பாரத ரத்னா புரட்சி தலைவருடைய மறுவடிவம். இங்க பாருங்க, சாலையிலே அம்மா அவர்கள் மதுரையிலே நடத்திய அந்த மாநாடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மாவின் தலைமையிலே இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அமைந்ததை போல இங்கே சாலையிலே கட்டுக்கடங்காத மக்கள் வெள்ளம் அவர் திருமுகத்தை பார்ப்பதற்காக இங்கே அணிவகுத்திருக்கிற இந்த காட்சி கண்கொள்ளா காட்சி. அம்மாவின் மறுவடிவம், தலைவரின் மறுவடிவம் சொன்னா சில பேருக்கு ஸ்டொமக் ஃபயர், வயிற்றெரிச்சல் ஏற்படுகிறது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கல்ல, இந்த கடல் அலை போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டம் தான் அம்மாவுடைய மறுவடிவம், புரட்சி தலைவருடைய மறுவடிவம், நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு தாய் தமிழகத்தை மீட்பதற்காக கையாளாகாத திமுக அரசை நெஞ்சுரத்தோடு உறுதியோடு எதற்கும் அஞ்சாமல் மக்களை காக்கின்ற அந்த மகத்தான பணியிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சட்டமன்றத்திலே ஆற்றிய உரையை நீங்கள் ஒளிபரப்ப தவறினாலும் இதோ மக்கள் மன்றத்திலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த ஆட்சியுடைய அவலங்களை தோலுரித்து காட்டுவதற்காக இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறார்கள். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், கழகத்தின் காவல் தெய்வம் எடப்பாடியார்.